Hi friends, roadside kalan வீட்டிலேயே எப்படி ஹெல்த்தியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். ரோட் சைடில் கடையில் வாங்கினோன்னா எண்ணெயெல்லாம் திரும்ப திரும்ப அந்த ஆயிலே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலே சுத்தமாக செஞ்சு ஹெல்த்தியாக கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு வந்து காளான் சுத்தம் பண்ணி கழுவி நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதில் வந்து என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோன்னு பார்ப்போம். வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் இது கார்ன்ஃப்ளவர் மாவு, வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி. இது வீட்டிலே ரெடி பண்ணது, அதனால் கொஞ்சம் போட்டாலே போதும். 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் இந்த முட்டைக்கோஸ் காளானோட சேர்த்து பெசரிக்குவோம். வந்து தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு பெசரிக்கணும் நல்லா. இதே முட்டைக்கோஸ் தண்ணி விடும், அதனால் ஃபஸ்ட்டு நல்லா பெசரி விட்டுக்கணும். நல்லா எல்லா சைடும் பெசரி விட்டேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெசரி விட்டுக்கணும். எண்ணெய் சூடாக இருக்குது. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக எடுத்து இப்படியே எண்ணெயில் போட்டுருவோம் எல்லாத்தையும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா இப்படி திருப்பி விட்டுக்கணும். எல்லா சைடும் வேகிற மாதிரி. கரண்டி உடனே வச்சு திருப்பிடக்கூடாது. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடணும். நல்லா எல்லா சைடும் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லாம் முட்டைகோஸ் இதையும் பொரிச்சு எடுத்துக்குவோம். கார்ன் சிப்ஸ் கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சிப்ஸ் மாதிரியும் கிடைக்கும், இப்போ லூஸ்லேயும் கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி பேக்கெட் வாங்கி கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கிறேன். பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இதை தனியாக வச்சுக்குவோம். இப்போ பொரிச்சு எடுத்ததை சின்ன சின்னதாக அப்படி ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பிச்சு விட்டுக்குவோம்.
அப்போ தான் நல்லா சேர்ந்து வரும். அதனால் பிச்சு விட்டுக்கணும் எல்லாத்தையும். அந்த எண்ணெயிலேருந்தே பொரிச்ச எண்ணெயிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்குவேன். அதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். கரம் மசாலா பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரை கிண்டி விட்டுக்குவோம். தண்ணி 1/4 கப் சேர்த்து கொதிக்க விடுவோம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்ச நேரம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரை கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த பொரிச்சு வச்சுருக்காத இதில் சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சேர்ந்து வர மாதிரி கிண்டி விட்டுறணும். 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா தண்ணியை கரைச்சிட்டு இதில் ஊற்றிடணும். அப்போ தான் கட்டி ஆகாது, நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதில் வந்து சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரோட் சைடு காளான் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கடையில் வந்து காளான் சேர்க்காம முட்டைக்கோஸ் மட்டும்தான் செய்வாங்க. நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கட்டுமேனு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதனால் காளான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.